வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு நம்மளுடைய நாளைக்கு Beo க்கு உண்டான ஃப்ரீ டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு இதில் இருக்கும். கூட வந்து ஐம்பது நாளுக்கு உண்டான அந்த plan schedule, fifty days schedule வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதாவது மெட்டீரியல் வந்து சேராத ஸ்டூடெண்ட்டுக்கு நாளைக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு இதில் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையோ இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நான் அனுப்பிவிட்டுறேன். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை நம்ம பார்த்தலாம். இதில் ஒரு மெசேஜை வந்து நம்ம என்ன தெரிஞ்சு போகிறோம் அப்படிங்கிறத பாருங்க. இதுல என்ன அப்படின்னா, ஒரு மானை வந்து ஒரு சிங்கம் வேட்டையாடுற ஒரு விஷயத்தை நமக்கு பார்க்குறோம். பட் இந்த இடத்துல என்ன நான் சொல்ல வரேன்னா, இது வேட்டையாடக்கூடிய தருணத்துல இருக்கிற மாதிரி நமக்கு தோணு தெரியுது. பட் இவர்களுடைய ரெண்டு பேருடைய எண்ணங்களை யோசிச்சு பாருங்க. மான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உயிருக்காக ஓடிட்டு இருக்கும். ஆனா சிங்கம் வந்து தன்னுடைய பசிக்காக ஓடிட்டு இருக்கும். இன்றைய சூழ்நிலையில நாம எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, மான் மாதிரி ஒரு எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்னைக்கு வந்துட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணணும், Beo எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணணும். அது வந்து நம்மளுடைய அந்த வேகம், அந்த உணர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு பசிக்காக ஓடக்கூடிய சிங்கத்தை விட தன் உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடக்கூடிய அந்த மானுடைய வேகம் மாதிரி நமக்கு அந்த Beo எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய வேகம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். என்னைக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா, இந்த பசிக்காக ஏதோ ஒரு இதுக்காக நம்ம சும்மா போய் போய் எக்ஸாம் எழுதிட்டு வருவோம் அப்படின்னு ஏனோ தானோன்னு படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுறதை விட, ரொம்ப தீவிரமா இதுதான் என்னுடைய கடைசி எக்ஸாம், இதை நான் அடிச்ச தீர்வுன்ற ஒரு வெறித்தனத்தோட நீங்க அட்டன் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அதான் வந்து நெப்போலியன் ஹில் கூட சொல்லியிருப்பாரு, என்னன்னா, அதாவது பின்னோக்கி போகக்கூடிய கதவுகள் அனைத்தையும் அடைத்து விட்டால் முன்னோக்கி போகக்கூடிய ஒரே ஒரு வழி மட்டும் தெரிந்தால் போதும், அதை டிராவல் பண்ணி போயிடணும். இதெல்லாம் ஒரு படை, ஒரு குட்டி படை, ஒரு சின்ன படை தான் இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வீரர்கள் இருக்கிற படை இருக்கும். சார் இது சின்ன படையா வச்சுக்கோங்களேன். ஒரு போர் படையில வந்து ஆயிரம் வீரர்கள் இருக்காங்கன்னா, அங்க ஆப்பனண்ட் எதிரில் இருக்கிறவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் வீரர்கள் கொண்ட ஒரு படை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாட்டின் மீது படை எடுத்து போகுது இந்த குட்டி படை. இந்த படைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த டிமாண்ட் என்ன அப்படின்னா, நீ ஜெயிச்சுட்டு தான் வரணும், தோத்தால் அங்கே நீ இறந்துடணும் அப்படிங்கிறது அங்க இருக்கிற ஒரு முக்கியமான சவால். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஒரு ஆற்றை கடந்து போவாங்க. ஆற்றை கடந்து போறதுக்கு முன்னாடி அந்த படையின் தலைவன் வந்துட்டு ஒண்ணு சொல்லுவார். என்ன அப்படின்னா, நாம் ஆற்றை கடந்து வந்த படகுகள் எல்லாம் ஒரு இடத்துல கூட்டுங்க அப்படின்னு வீரர்களுக்கு ஆணையிட்டு இருப்பார். எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து அந்த படகுகள் எல்லாம் ஒண்ணா வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணுவார்னா, அந்த தளபதியானவர் அந்த படகுகள் எல்லாம் எரிச்சிருங்க அப்படின்னு அதுக்கு உத்தரவு போட்டுருவார். அந்த படகுகள் எல்லாத்தையும் எரிச்சிருவாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இவங்க இருக்கிறது வெறும் ஆயிரம் வீரர்கள் தான், அங்க எதிரில் இருக்கிறவங்க பத்தாயிரம் வீரர்கள் இருக்காங்க. இப்போ பின்னோக்கி போகக்கூடிய அந்த படகுகள் எல்லாத்தையும் எரிக்க சொல்லிட்டார்.
எப்படி இருக்கும் பாருங்க அந்த வீரர்களுடைய மனநிலை. சொல்லுவாரு அந்த தளபதி, ஜெயிச்சா மட்டும்தான் நாம் இங்கிருந்து போக முடியும், தோற்று போயிட்டோம்னா அந்த ஆற்றை கூட கடந்து போக முடியும், ஆற்றை கடந்து போகும்போது அடிச்சுட்டு போய் செத்துருவோம். ஒண்ணு போர்ல செத்து போயிருங்க, இல்ல இங்க ஆற்றுல சாகணும். ஆக நமக்கு ஒரே ஒரு வழி, ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த படை தளபதி சொல்லுவார். அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் ஒவ்வொரு உசுரை கையில பிடிச்சிட்டு பத்தாயிரம் வீரர்கள், இன்னும் எத்தனாயிரம் வீரர்கள் வந்தாலும் சரி நான் அடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீரனும் ஒரு ஆயிரம், என்ன சொல்றது, ஒரு பத்து வீரனுக்கு சமமாக போரிட்டு அந்த போர்ல அந்த ஆயிரம் வீரர்கள் இருந்த படைதான் வெற்றி பெற்றது. சோ நம்ம வேகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த திறமை இருக்கு, நீங்க அந்த அளவுக்கு போராடக்கூடிய உங்க திறமை உங்ககிட்ட இருக்கு. பட் நீங்க அதை பயன்படுத்தாம விட்டுறீங்க, இதுதான் உண்மை. ஒரு எக்ஸாம் நீங்களே பாருங்க, இது வரைக்கும் அட்டன் பண்ண ஒவ்வொரு எக்ஸாம் போட்டி தேர்வையும் யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு அதுல எஃபெக்ட் போட்டிருப்பீங்கன்னு பாருங்க, பாத்தீங்கன்னா மிக குறைவாகத்தான் இருக்கும். சரிங்களா? அதனால உங்களுடைய வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறதா இங்க நம்ம இதுல சொல்ல வந்த ஒரு விஷயம். ரைட், இன்றைக்கு அந்த ஷெட்யூல்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். இதுல பாருங்க, இன்னைக்கு வந்து நாளைக்கு நீங்க படிக்கக்கூடிய அந்த ஷெட்யூல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம Beo அந்த சிலபஸ் லைன் டிஆர்பி போர்டில் கொடுத்துருக்க அந்த சிலபஸ் லைனை நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தமிழ் வந்துட்டு சங்க இலக்கியம் சங்கம் பற்றிய குறிப்புகள் இருக்கும். அப்புறம் ஹிஸ்டரியில தென்னிந்திய வரலாறு இருக்கும். அதே தான் இங்க ஸ்கிரீன்ஷாட்ல நம்ம நம்ம மெட்டீரியலை வந்து போட்டிருக்கு. தமிழ்ல சங்க இலக்கியம் சங்கம் பற்றிய குறிப்புகள், இதுல என்னென்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை பேஜுங்க, ஒரு நாளைக்கு பதினஞ்சு பேஜ். இந்த சப்ஜெக்ட்ல பதினஞ்சு பேஜ் படிக்கிறப்ப இதுல ஒன்னாவது பேஜ்ல இருந்து நமக்கு இதுல ஆரம்பிச்சிடும். இதுல பாருங்க, ஒன்னாவது பேஜ்ல இது ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருந்து ஆரம்பிக்கும் பொழுது பதினஞ்சு பேஜஸ் வந்து தமிழுக்குண்டான அந்த சங்கம் சம்பந்தப்பட்டு இருக்கும். நாளைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியம் சங்கம் பற்றிய குறிப்புகள் இருக்கும். ஏன்னா இது பெரிய டாபிக்கா இருக்கும். ஒவ்வொரு சிலபஸ் லைனுமே பெரிய பெரிய டாபிக் தான். ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புக்கினுடைய பேஜஸ் எத்தனை இருக்கு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதுல பாருங்க, பதிமூணாவது பேஜ், பதினஞ்சாவது பேஜ், இது வந்து பதினாலாவது பேஜ். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா வரலாறு ஒண்ணு ஸ்டார்ட் ஆயிடும் பதினஞ்சாவது பேஜ்ல. தென்னிந்திய வரலாறு இங்க இருக்கக்கூடிய சிலபஸ் ஹிஸ்டரி பார்ட் ஒன்ல தென்னிந்திய வரலாறு ஒன்னு டு பதினஞ்சு பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம கொடுத்துருப்போம். ஸோ தென்னிந்திய வரலாறு இங்க இருந்து நமக்கு ஏழாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் வடக்கே அரசருடைய இந்த இதுல இந்த பல்லவர்கள் இவங்க எல்லாம் நமக்கு இதுல ஸ்டார்ட் ஆயிடும். சோழர்கள் இவங்க எல்லாமே வருவாங்க. தென்னிந்திய வரலாறு போது மகேந்திரவர்மன் பணி, அவங்களுடைய பல்லவர்களுடைய கட்டிடப்பணி, மாமல்லன், ராஜசிம்மன், நந்திவர்மன் இவங்க எல்லாம் இதுல வந்துருவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல பதினஞ்சு பேஜஸ் இருக்கும். இதுல எத்தனை மெசேஜ், எவ்வளவு மெசேஜ் இருக்கு அது எல்லாம் உங்களுக்கு பதினஞ்சு மெசேஜ் இருக்கும். அதாவது என்ன சொல்றது, பேஜஸ் பதினஞ்சு பேஜஸ் இதுல வந்துரும். இது வந்து ஹிஸ்டரிக்காக நம்ம சொல்லப்பட்ட ஒரு இது. அடுத்த லைனா பாத்தீங்கன்னா இது வந்து அரசியல் அறிவியல்ல இந்திய பொலிட்டிக்கல் சயின்ஸ், இந்திய அரசியலமைப்பு ஒன்னு டு பத்து பேஜஸ் நீங்க படிச்சுக்கிற மாதிரி வரும். அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் பாருங்க, இந்திய அரசமைப்பின் பொருள் பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃப்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். என்னன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற பிடிஎஃப் வந்து இதுல நம்ம தனியாக செட் பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் எதுக்காக அப்படின்னு ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மெட்டீரியல் போய் ரீச் ஆகல, அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது நாள் ஷெட்யூல் வந்து உங்களுக்கு ரெடியா இருக்குதுல. இதையும் நம்ம ஒரு நிமிஷம் இதுல முழுசா பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் டே ஒன்னுக்கு இது, டே ரெண்டு அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே ரெண்டாவதுக்கு வந்து அதே சங்க இலக்கியம் சங்கம் பற்றிய குறிப்புகள், ஏன்னா பேஜஸ் அதிகமா இருக்கு இல்லைங்களா, அதனால அந்த இது ஸ்டார்ட் ஆயிடுது. இது எல்லாமே சிலபஸ் லைன் தான். இது பாருங்க டே த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இதுல ஐம்பது நாட்களுக்கு உண்டான ஐம்பது பக்கங்கள், ஐம்பது நாட்களுக்கு உண்டான ஷெடியூல் இதுல வந்து கொடுத்துருக்கு. சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு இருக்கு. Tamil, history, political science, economics, geography, botany, chemistry, physics physics psychology and English, maths வந்து தனியாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த சப்ஜெக்ட் சேர்த்தல. ஏன்னா பத்து சப்ஜெக்ட் இருக்கு, நம்ம வந்து நூறு கேள்விகள் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். சரி, மேத்ஸ் வந்து தனியாக, ஏன்னா அது வந்து மேத்ஸுக்கு ஏன் நம்ம இவ்வளோ தூரம் தனியாக கவனிக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு ஆன்சர் சொல்றது பெருசு இல்லை, அந்த ஆன்சர் எப்படி வந்தது, ஒரு கணக்குக்கான ஆன்சர் எப்படி வந்ததுங்கிறது தான் அந்த வீடியோவில் ஹைலைட்டு. அதனால தான் நம்ம வந்துட்டு நம்ம அதை தனியாக ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தியரிட்டிக்கலான பாயிண்ட்ஸ், இது எல்லாத்தையும் வரிசையாக படிச்சுக்கலாம். இது டே டென், டே லெவன் இப்படின்னு சொல்லிட்டு இது வரிசையாக ஐம்பது நாட்களுக்கு உண்டான ஷெடியூல் இதில் இருக்கும், இது நீங்கள் படிச்சுக்கலாம். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசிக்காக போராடக்கூடிய சிங்கத்தின் அந்த வேகத்தை விட ஒரு உயிருக்காக போராடக்கூடிய அந்த மானின் வேகம் அளவுக்கு நாம் எக்ஸாமுக்கு படிக்கணும். அந்த எக்ஸாமை ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் எடுப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறேன். Thank you.